ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு. சிந்திக்கன் ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி கொஷின் கொடுத்துருப்பாங்க. பேஜ் நம்பர் 46 உங்களுக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க. கொஷின் பாருங்கள், இது இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்துக்கிறாங்க. இதுக்கு என்ன கேட்டுக்கிறாங்க, கொடுக்கப்பட்டுள்ள வடிவத்திற்கு சுற்றளவு கண்டறிய இயலுமா ஏன்னு கேட்டுக்கிறாங்க. கண்டறிய இயலாது. சுற்றளவு பார்த்திங்கன்னா ஒரு மூடிய வடிவத்துக்கு தான் நம்ம சுற்றளவு கண்டுபிடிக்க முடியும். அப்போது இது பாருங்கள், மூடிய வடிவம் கிடையாது. ஏன்னா இந்த சைடு ஓப்பனில் இருக்குதுங்களா, அதனால இது மூடிய வடிவம் கிடையாது. அதனால் இதுக்கு நம்ம சுற்றளவு கண்டுபிடிக்க முடியாது. இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா அதுதான் நம்ம எழுத போகிறோம், முடியாது. ஏன்னு கேட்டுக்கிறாங்களா, அதுக்கு நம்ம எழுதுகிறோம் சுற்றளவு என்பது ஒரு மூடிய வடிவத்தின் எல்லையின் நீளம் ஆகும். ஆனால் கொடுக்கப்பட்ட வடிவம் மூடிய வடிவம் இல்லை. அப்போ ஆகவே சுற்றளவு கண்டறிய இயலாது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்புறம் பாருங்கள், சிந்திக்க பேஜ் நம்பர் 48 அடுத்த சிந்திக்க கொஷின் இந்த மாதிரி ஒன்று கேட்டிருப்பாங்க கட்டத்தில். கொஷின் பாருங்கள், வெவ்வேறு வடிவங்கள் ஒரே சுற்றளவை பெற்றிருக்க முடியுமான்னு கேட்டிருக்கிறாங்க. வெவ்வேறு வடிவங்கள் ஒரே சுற்றளவு இருக்குமான்னு கேட்டுக்கிறாங்க. இருக்கலாம். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆம், வெவ்வேறு வடிவங்கள் ஒரே சுற்றளவை பெற்றிருக்க இயலும். இதுக்கு அவ்வளோதான் ஆன்சர்.
அப்புறம் பாருங்கள், இன்னொரு சிந்திக்க கணக்கு வந்து பேஜ் நம்பர் 52 உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க இந்த சைடு கட்டத்தில். அதில் பார்த்தீங்கன்னா எல் வடிவ அட்டையின் பரப்பளவை இரண்டு பரப்புகளில் வேறுபாடாக காண இயலுமான்னு கேட்டுக்கிறாங்க. இதுக்கு பக்கத்தில் இந்த சைடு வந்து செயல்பாடுன்னு கொடுத்துருப்பாங்க. எல் வடிவம் இப்போ எப்படி கண்டுபிடிங்கன்னா ஒரு செவ்வகத்தில் எல் வடிவம் பிரிச்சுட்டு அதுக்கு கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதுதான் இங்கே ஒரு செவ்வகம் ஃபஸ்ட்டு வரைஞ்சிட்டோமா, அதில் எல் வடிவம் ஒன்று வரைஞ்சிடும். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி. அப்போ செவ்வகம் பார்த்திங்கன்னா அகலம் இன்ட்டு நீளம், நீளம் இன்ட்டு அகலம்னு வரும். அப்போ பாருங்கள், இது நீளமும் இது அகலம். அப்படி இல்லைன்னா இது நீளம் இது அகலம், இது நீளம் இது அகலம். அதனால இது 2 சென்டிமீட்டர், இது 3 சென்டிமீட்டர். இதில் எல் வரைஞ்சிருக்கோமா, அப்போ இதில் பாதினா 1 சென்டிமீட்டர். இதில் பாருங்கள் 2 பங்கு, இது 3 சென்டிமீட்டர்னால் ஒரு பங்கு தான் கீழே வந்திருக்கு, இங்கே 2 பங்கு இருக்கிறதுனால இது 2 சென்டிமீட்டர். அப்போது இதுக்கு தான் நம்ம எல் வடிவம் வெவ்வேறு இருக்குமான் பரப்பளவுன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், இது எல் வடிவத்துக்கு தானே கண்டுபிடிக்கணும். அதனால எல் வடிவ அட்டையின் பரப்பளவு is equal to செவ்வகம், 2 செவ்வகம் இருக்குது பாருங்கள். இது ஒரு செவ்வகம் மொத்தமாக சேர்த்து, இது ஒரு செவ்வகம் மொத்தமாக சேர்த்து. அப்போது ABCD இன் பரப்பளவு கழித்தல். ஏன் இது கழிக்கிறோன்னா இது மொத்தமாக சேர்த்து தான் இது ABCD செவ்வகம். அதில் ஒரு செவ்வகம் வந்து இது, அதனால இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கழிச்சிடும். அப்போ இது பாருங்கள், FGBHன்னு வரும் பரப்பளவு. அப்போது செவ்வகம் FGBH இன் பரப்பளவு. அப்போது செவ்வகத்துக்கு ஃபார்முலா என்ன? எல் பெருக்கல் பி, நீளம் இன்ட்டு அகலம் தானே. அப்போது நீளம் இன்ட்டு அகலம்னா இது 2 பெருக்கல் 3 கழித்தல் இது பார்த்திங்கன்னா 1 பெருக்கல் 2. அப்போது 1 பெருக்கல் 2 சதுர அலகுகள் இல்லைன்னா சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு எழுதிக்கலாம். அப்போ சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போ பாருங்கள், 2 3 6 கழித்தல் 1 2 2 சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போது 6ல் 2 போச்சுன்னா எவ்வளோ? 4 சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா தர்ஃபோர் எல் வடிவ அட்டையின் பரப்பை இரு பரப்பளவுகளின் வேறுபாடாக காண இயலும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.